இப்படி விழுந்து வணங்கி அதுக்கப்புறம் என்ன செய்கிறான், 10 மாசம் விட்டு காலையில் மலைஜலத்தை கழித்து விட்டு, மலைஜலம் இருந்தால் இது உடம்புல மலச்சிக்கல் இருந்தால் செய்யக்கூடாது. மலச்சிக்கல் இருப்பவன் நிச்சயமாக அவன் செய்யக்கூடாது. அப்போ என்ன செய்வான், தயவு இருந்தால் மலச்சிக்கல் இருக்குமா? ஐயா இறைவன் தயவு இருந்தால் புண்ணியம் தான் மலச்சிக்கல் அவனுக்கு வருமா? புண்ணியம் தான் அவனுக்கு மலச்சிக்கல் வருமா? புண்ணியம் தான் அவனுக்கு மலச்சிக்கல் வருமா? புரிஞ்சுக்க நீ, மலச்சிக்கல் இருக்கா? மலச்சிக்கல் இருந்தாலே நோய் வந்து விட்டது என்று பொருள். அது புரிந்து கொள்ள வேண்டும். புண்ணியம் இருந்தால் மலச்சிக்கல் இருக்க முடியவே முடியாது. உடல் ஆரோக்கியமான உடம்பு புண்ணியவான்களுக்கு தான் கிடைக்குது அந்த வாய்ப்பு. மலச்சிக்கல் இல்லா உடம்பு ஐயா, புண்ணியமான உடம்பு ஐயா. மலச்சிக்கல் உடம்பு ஐயா, ஞான தேகம் ஐயா. அது மலச்சிக்கல் உடம்பு, மலச்சிக்கல் இல்லா உடம்பு ஐயா, பப்பா அற்புத உடம்பு ஐயா. அந்த வாய்ப்பு எப்படி பெறுவது? புண்ணியவான்களுக்கு தான் கிடைக்குது. இல்லை என்றால் பிரச்சனை உண்டாக்கிவிடும். ஒருவனுக்கு நீடிய மலச்சிக்கல் என்ன ஆகும்? ரத்த அழுத்தம் உண்டாகும், பல நோய்கள் உண்டாகும். நீடிய மலச்சிக்கலே மரணத்துக்கு ஒப்பானது. யாராவது இப்படி வெல்லுவது? எந்த மூலிகையால் மருந்தால் விடுவது? ஔஷதத்தாலும் செய்யலாம், ஆனால் அன்பினாலும் செய்யலாம், புண்ணியத்தாலும் செய்து கொள்ளலாம். மலச்சிக்கலல்லா வாழ்வே உயர்ந்த வாழ்வு, அதுவே உயர்ந்த வாழ்வு, அதுவே உயர்ந்த வாழ்வு. யாருக்கு கிடைக்கும் அந்த வாய்ப்பு? யாருக்கு ஏன் கிடைக்கும் அந்த வாய்ப்பு? புண்ணியவான்களுக்கே கிடைக்கும். அதுக்கு என்ன உபாயம்? என்ன செய்ய ஐயா புண்ணியம்? புண்ணியம் செய்தால் மலச்சிக்கல் வருமோ? அந்த வாய்ப்பை பெறுவதற்கு தானே பூஜை செய்ய சொன்னோம். ராமலிங்க சாமியிலே என்ன மலச்சிக்கல் இருக்கு ஐயா, அகத்தீசா இன்னும் உடல் ஆரோக்கியம் இல்லை ஐயா, நான் என்ன ஐயா செய்தேன் பாவம். 2-3 இட்லிக்கு மேலே நான் சாப்பிட முடியவில்லை. 2 இட்லி சாப்பிடும்போதே திணறுகிறேன். என்ன குற்றம் ஐயா? நல்லா சாப்பிட முடியலையே, சாப்பிட்டா ஜீரணாகலையே ஐயா. நான் என்னப்பா செய்யட்டுமாக, நீ செய்த என்னப்பா எனது? அப்போ அதுக்கு என்ன அபாயம்? செய்ய ஏழைகளுக்கு பசியாற்று, புண்ணியம் தானே உனக்கு ஒருவனுக்கு அறுசுவை உணவு கிடைக்கும். பசி நேரத்துக்கு கிடைக்கணும் அல்லவா? பசி நேரத்துக்கு அறுசுவை உணவு புண்ணியம். சாப்பிட்டோம் ஜீரணமாகணும் அல்லவா? அது புண்ணியம். இப்போ ஜீரணம் ஆகிறதுக்கு புண்ணியம் ஒன்று. ஜீரணமான உணவு நாடி நம்மளுக்கு குருக்கட்டுக்கு புண்ணியம் செய்யணும். ஆக உடல் ஆரோக்கியமான வாழ்வு பெறுவதற்கு என்ன வேணும்? ஜீவகாருண்ய ஒழுக்க வேண்டும்.